மணி வாட்ச் கட்டுற நினைப்புலேயே வாட்ச் பார்க்குறேன். மணி எத்தனை ஆச்சு அப்படின்னா 6:45 இருக்கும். இப்போ தான் எல்லாம் எழுப்பி நைட்டு வந்து படுக்கிறதுக்கு மணி 11:30 மணி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்ன ஜம்முன்னு இருக்குது. இருக்கிற இடம் மட்டும் சும்மா சும்மா அடிபொலியாக இருக்குது. இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ரூமெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. நாங்கள் அதுக்குள்ளே டர்ட்டி பண்ணிட்டோமே. யாராவது ரூம் இருந்ததுன்னா டர்ட்டி இல்லாமல் பார்க்கலாம், இல்லைன்னா எடுத்து வச்சு நீட் பண்ணினதுக்கப்புறம் அதெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், வெளியே பார்க்கலாம். வெளியே பார்த்தா
எங்கள் அம்மா ஒரு திருடி என்னோட பால் பவுடரில் எடுத்து திம்பா.
அவங்க அம்மா ஒரு திருடி பால் பவுட்ரு வந்ததில் எடுத்து வச்சிட்டாங்க. எனக்கு காலையில் அதனால் கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு. ஆனாலும் இருந்தாலும் நான் ஒரு திருடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பால் பவுடர்லாம் போயிடுச்சாமா. அதனால் பாருங்க பின்னாடி எப்படி இருக்கு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடு.
சும்மா நல்லா இருக்கான்னு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ஹோட்டல் ரூமெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் உள்ள ஹோட்டலுக்குள்ளே ரூமில் எடுக்கலை, அப்படியே மறந்துட்டேன். என்ன பண்ணுறது, நீ போக முடியாது, எடுக்க முடியாது. அட்டகாசமாக இருந்தது. ரெஸ்ட் ரூமும் சரி, டாய்லெட்டும் சரி, ரூமும் சரி, செம்மையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஜின்சிட்டு ஜினிசிட்டு அவங்களே எவ்வளோ நீட்டாக காய போட்டிருக்காங்க. போயிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக கடலுக்கு. எல்லாருமே காய போட்டிருக்காங்க. எல்லாம் ஒட்டுக்கா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தென்னை மரமெல்லாம் காய்க்கிற மாதிரி இதெல்லாம் சும்மா நிழலுக்கு மட்டும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிழலுக்கும் அழகுக்கும். இங்கே எங்கேயும் ஸ்விம்மிங் பூல் இருக்காமா, அது போயிட்டு வந்து பார்ப்போமா என்னன்னு தெரில. 11 மணி வரைக்கும் டைம் இருக்குது ரூம் காலி பண்ணுறதுக்காக. ஆனால் வந்து 11 மணிக்குள்ளே நம்ம இடத்த காலி பண்ணுமா இல்லையா, கடலில் ஆடி முடிச்சு தீர்த்துட்டு வருமா இல்லையான்னு தெரியல. இதெல்லாமே ஒரு வீடாக இருக்குங்க. ரொம்ப பெருசாக இருக்குது, பயங்கர பெருசாக இருக்குது. அது உள்ளே போக முடியாது, எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இன்னும் ஒன்று காமிக்க போகிறேன். என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னு 700 சில்லற ரூம் இருக்குது. 700 700 சில்லறையான்னு தெரில. எல்லாமே புக்கிங்கில் இருக்காட்டிருக்குது. இந்த மாதிரி ஒரு இடம் இருந்துட்டால் போதும், செம்மையாக இருக்கும். என்ன வியூ! அங்கே எல்லாம் அங்கே தண்ணியில் என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. மீன் பிடிக்கிறாங்க போல. 3 4 ஐ ஆமாம், மீன் வலை போடுறாரு ஒருத்தர், போட்டார். அழகு. சூரியராஜா வந்துட்டு இருக்காரு. சூரியராஜா, சூர்யா, சூர்யா சந்திரா அழகு நீ நடந்தால் வேண்டாமே.
எப்படித்தான் இருக்குது பாருங்க அழகா. ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை. எல்லாமே இது ஓரத்துலேயே இந்த மாதிரி தென்னை மரம் தென்னை மரம் வச்சு விட்ருக்காங்க. இந்த தென்னை மரம் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து வீடுலாம் இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இருக்குது. அதில் பாருங்கள் எத்தனை தான் செம்பருத்தி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நான் வாழைன்னு நினச்சிட்டேன், வாழை இல்லை. நம்மளுக்கெல்லாம் பில்லும் இல்லை ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்களேன் எம்புட்டு புல்லு. பொறுத்த வரைக்கும் வீடுன்னா அந்த மாதிரி ஒரே ஒரு வீடு கட்டினா போதும், ரொம்ப நல்ல சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஊட்டை கட்டிட்டு அதுக்கு அப்பா எங்கடா? ஐயோ கல் விளக்கு விளக்கு அழகாக இருக்கு. சத்தி சத்தி பாருங்க சத்தி, தூங்கி வந்துச்சிட்டிங்களா? நல்லா தூங்குனீங்களா ஜாலியாக? இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
இப்போ பீச்சுக்கு.
ஓ வா, சூப்பராக இருக்குமா? போய் என்ஜாய் பண்ணலாமா? இப்போ வரேன். சாப்பிட்ற இடம் இது ஏதோ ஒரு குட்டை மாதிரி இருக்குது, குட்டை. இது சாப்பிட்ற இடம், காலை பிரேக்ஃபாஸ்ட் இங்கே தான் வந்து. கடல் சத்தம் கேட்குது, கடல் அலை. நம்ம இப்போ தான் நைட் பார்த்தோம் ஒன்றுமே தெரியல. கப்பல் மட்டும்தான் அங்கங்கே தண்ணி, அதாவது தண்ணி லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. எனக்கு கடல் பார்த்து நான் சத்தம் போட்டது பயந்துட்டாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு நான் சத்தம் போட்டேன். என்னோடய சந்தோஷமே வந்து எல்லா விதத்துலேயுமே சத்தமாக மட்டும்தான் இருக்கும். நிஜமாலுமே சத்தம் போட்டதுக்கு அக்கா நான் பயந்துட்டேன், அத்தை நான் பயந்துட்டேன், தயவு செஞ்சு இப்பெல்லாம் சத்தம் போடாதீங்க. சத்தமாக கேட்குது கேட்குது வந்துருச்சு.
4.
இருக்குது வா போ. இழுத்தா உள்ள இழுத்து போயிடும், அவ்வளவுதான்.
கடலில் யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால பயந்துட்டு என் பாட்டுக்கு பக்கத்துலேயே நின்றுட்டேன். பாப்பாங்களும் சேர்ந்து வரமாட்டேங்கிறாரு, இவரும் வரவே இல்லை. அதனால மற்றவங்கெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறமா உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் நடுக்கடலுக்கு போனப்போல்லாம் வீடியோ எடுக்கிற ஆள் இல்லை. நான் கொஞ்சம் ரொம்ப தூரம் போனோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அலை உண்டாகிற இடத்துல போய் நின்றுட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா போக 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 ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அதுக்கப்புறம் வரக்கே மனசு இல்லை. இங்கே பாருங்கள், ஸ்லோ மோஷனில் எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லிட்டு நான் தான் ரிவர்ஸ் போட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது. இது அவங்க அப்பா எடுத்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குல்ல. இந்த ட்ரிப்புக்கு போகிற காரணமே அணுவும் ரக்ஷாவும் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி சக்தி கூட நிற்கிறார் இல்லைங்களா, அவர் இவங்க அப்பா வந்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்று ஒரு 1008 ஃபோன் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவர் போகிறனாரு. அவர் அப்படியே போக போக அணுகிட்ட சொல்ல, அணு ரக்ஷாட்ட அப்படியே மாற்றி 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 எப்படியோ போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. எனக்கு போனதுலேயே அந்த ரூமும் எனக்கு இந்த கடலும் தான் ரொம்ப பிடிச்சது. இந்த ட்ரிப்லேயே அவ்வளோ செமையாக இருந்துச்சு. கடல்லேருந்து வெளியே வர்றக்கே மனசில், உள்ளே போகவே முடியல பயந்துட்டு. தம்பி பாருங்க எப்படி ஓடியாரம் பார்த்தீங்களா, அலையை பார்த்துட்டு.
அவ்வளவுதான்டி, நீ அப்படியே விளையாண்டுரு, அதான் கரெக்டு. ஜம்முன்னு அலைகளின் நடுவே எல்லாரும் விளையாண்டுருக்காங்க. நானும் கிளம்பிட்டேன். அவங்க வரக்காக தான் வெயிட்டிங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. இனி போன வச்சுட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது, அடிச்சு போடுவாங்க. சரி பார்ப்போம். அலைகள் அடடடடா.
ஃபஸ்ட்டு உள்ளே போகவே மாட்டேனாங்க. அதுக்கப்புறம் வாங்க வாங்கன்னா கூட வரமாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி தான் கல்யாணம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு உள்ளே போகிற துடிக்கிறது, அதுக்கப்புறமா வெளியே ஒடியார துடிக்கிறது நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படி தோணுது.
35 ஆச்சு மணி. எத்தனை மணிக்கு வந்தோம்? 6 மணிக்கு 6:45 இருக்குன்னு நினைக்கிறேன். 1.5 மணி நேரம் ஆடிட்டு இருக்கோம்.
ஆ ஏன் வித்தி?
1.5 மணி நேரம் போயிட்டு இருக்கிறேன்.
வா சக்தி.
அக்கா தங்கச்சி இப்போ சேர்ந்துக்கிறாங்க. சும்மா நேரத்தில் சேர்றதுனா எப்படி இருக்குன்னு தெரியல, அடிச்சுக்கிறாங்க. ஸ்லிப்பர் கையில் தூக்கிட்டு போயிடலாம். மண்ணு பயங்கர மண்ணு காலெல்லாம். வாடா போகலாம், வாடா. இனி போயிட்டு ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட போகணும். சாப்பிட போகிறக்குள்ள சாப்பாடு தீந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் இந்நேரத்துலேயே பரவாயில்லன்னு இன்னும் கொஞ்ச நேரம் ஆடி இருக்கலாம். இல்லைன்னா ஒரு பிளேட்டு 250 ஆமாம் ஒரு தலைக்கு. இல்லைன்னா அந்த சாப்பாடு வந்து காம்ப்ளிமெண்ட்டோட வந்துருமாமா. அதனால இப்போ அவசர அவசரமாக போயிட்டுருக்கோம். அவசர அவசரமாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. உப்பு தண்ணி ரொம்ப நல்லா கரிக்குது, கண்ணெல்லாம் எரியுது, கண்ணு கரிக்குது.
நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னா இதுதான் ரெசார்ட். இதெல்லாம் நம்ம போகிறோம். ஓப்பன் பண்ணால் இப்படி இப்படி ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும்? மாடு மேய்க்க முடியாது. அதனால் நம்ம இந்த ஆசை விட்டுருவோம். குடித்தாங்க வந்துட்டு இருக்குது. சரி, நம்ம காணோம். சரி, நாங்கள் போயிடுச்சா? போயிடுச்சு. சரி, பை. போய் குளிச்சுட்டு அப்புறம் போய் பார்ப்போம்.
ஏடா வாடா.